அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாம் பருவத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு நம்ம இப்போ மூன்றாம் பருவத்துக்கு வந்திருக்கோம். இப்போ மூன்றாம் பருவத்தில் tamil பயிற்சி நூலிலிருந்து முதல் பாடத்தை பார்க்கலாம். அலகு ஒன்று, எப்படி கண்டுபிடிக்கலாம்? கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். அடுத்தது எது? இணைப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா படங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எதுக்கு சரியாக வரும் அப்படின்றது தான் இது. இங்கே என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கால்கள் இருக்குது இந்த படத்துக்கு. இங்கே நான்கு கால்கள், இங்கே மூன்று கால்கள். இதில் நான்கு, இதில் மூன்று, இதில் இரண்டு. நான்கு மூன்று இரண்டு. அப்போ இங்கே இரண்டு கால்கள் வரணும். இரண்டு கால்கள் பார்த்தீங்கன்னா மூன்று படங்கள் கொடுத்துருக்காங்க இரண்டு கால்கள் இருக்கிற மாதிரி. அப்போது இதில் இந்த கால்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கட்டமாக இருக்குது, இதில் வட்டமாக இருக்குது, இதில் எதுவுமே இல்லை. இங்கே எதுவுமே இல்லை கால்கள். இதனுடைய கால்கள் வந்து கட்டமாக இருக்குது, இந்த இடத்துல வட்டமாக இருக்குது. இதனுடைய கால்கள் கட்டமாக இருக்குது, இதனுடைய கால்கள் வட்டமாக இருக்குது. அப்போ இங்கே எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் வரணும். அப்போ இதுதான் சரியானது. பிம்பம் எது? இணைப்போம். பிம்பம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய எதிரொலி தான், எதிரொலிப்பு தான். அதாவது கண்ணாடியில் பார்க்கும்போது அது எப்படி தெரியும் அப்படின்றது தான் நம்முடைய பிம்பம். அப்போ இங்கே முதல்ல இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு தெரிவாங்க, அது பின்னாடி இருக்கிறவங்க, அடுத்து இருக்கிறவங்க, அடுத்து இருக்கிறவங்க, அதுக்கு அடுத்தடுத்து தெரிவாங்க. அப்போ இந்த பிம்பம் படம் மூணில் இருக்கிறது தான் சரியானது. ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவேன். ஒரே மாதிரி என்னென்ன படங்கள் இருக்கோ அதுக்கு ஒரே மாதிரி வண்ணத்தை தீட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த படமும் இந்த படமும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இது ரெண்டுத்துக்கும் ஒரே வண்ணத்தை கொடுக்குறோம். அடுத்து வந்து இந்த படமும் இந்த படமும் ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே இருக்கிற படம் என்னுடைய கைகள் வந்து குறுகலாக இருக்குது, நாக்கை நீட்டிகிட்டு இருக்குது. அப்போ இந்த இரண்டு படமும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு ஒரே வண்ணத்தை தீட்டுறோம். இங்கே வந்து இந்த ரெண்டு படமும் அதனுடைய வாய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மாதிரி வாயை வந்து சைடாக வச்சிட்ருக்கு. அப்போ இந்த இரண்டு படமும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இது ரெண்டுத்துக்கும் வண்ணத்தை தீட்டுறோம். ஒளிந்துள்ள விலங்குகளை கண்டுபிடிப்போம், வண்ணம் தீட்டுவோம். இங்கே என்னென்ன விலங்குகள்லாம் ஒளிஞ்சிட்ருக்கு அப்படின்னு பார்க்குறோம். யானை, சிங்கம், குதிரை, மான், ஒட்டகச்சிவிங்கி. அப்போ இந்த விலங்குகள்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கு வண்ணத்தை தீட்டணும். அடுத்தது பிம்பத்திற்குரிய பூனையை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். இங்கே குளத்துல ஒரு பூனை இருக்குது. இந்த பூனை வந்து இங்கே மேலே இருக்கிற பூனையினுடைய ஏதோ ஒரு பூனையினுடைய பிம்பம் தான் அது. அது எந்த பூனையினுடைய பிம்பம் அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கணும். அப்போ அது வந்து இங்கே மரத்து மேலே இருக்கிற அந்த பூனையினுடைய பிம்பம் தான் இது. கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். இதுவும் அதே மாதிரி தான் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். அடுத்தது எது? வட்டமிடுவோம். அதாவது இங்கே நடனம் ஆடக்கூடிய பெண்ணு மாதிரி ஒரு பொம்மை கொடுத்துருக்காங்க. இதனுடைய அந்த ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே அரை வட்டத்தில் இருக்குது, இங்கே முக்கோணம் மாதிரி இருக்குது, இங்கே வந்து செவ்வக வடிவத்தில் இருக்குது. இப்போ இந்த மூன்று உருவங்கள் தான் மாறி மாறி வந்திருக்கு. முக்கோணம், செவ்வகம், அரை வட்டம். இங்கே செவ்வகம், அரை வட்டம். அப்போ அடுத்து என்ன வரணும்? இங்கே முக்கோணம் வரணும். இப்போ முக்கோண வடிவத்தில் இருக்கிறது வரணும். முக்கோண வடிவத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பொம்மைகள் முக்கோண வடிவத்திலேயே இருக்குது. அப்போ அதனுடைய கால்களில் நம்ம வித்தியாசத்தை பார்க்குறோம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த லைன் வரிசையில் எல்லாத்தினுடைய பொம்மையினுடைய கால்களும் கட்டமாக இருக்குது. இங்கே எல்லா பொம்மையினுடைய கால்களும் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரே குச்சி மாதிரி இருக்குது. இங்கே இந்த பொம்மையினுடைய கால்கள் எல்லாமே வட்டமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய பொம்மையுடைய காலும் வட்டமாக இருக்கணும். அப்போ இதுதான் சரியானது. அடுத்து வடிவங்களை பொருத்துவோம். இந்த வடிவத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த உருவத்தினுடைய பொருத்தணும். பொருத்தும்போது இங்கே முதல்ல கொடுத்துருக்காங்க, இந்த வடிவத்தை இதுக்குள்ளே பொருத்துனா இந்த மாதிரி பொம்மை வரும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி எந்தெந்த வடிவத்தை பொருத்தலாம் அப்படின்றது தான் இங்கே இருக்கிறது. பிம்பத்தை கண்டுபிடிப்போம், இணைப்போம். கண்ணாடியில் நம்ம பார்க்கும்போது முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுடைய உருவம் தான் முன்னாடி தெரியும். பின்னாடி கடைசியாக இருக்கிறவங்க உருவம் கடைசியாக தான் தெரியும். அப்போ இங்கே முன்னாடி இருக்கிறவங்களுடைய உருவம் எது முதல்ல இருக்கோ அதுதான் இதில் நம்ம சரியாக பொருத்துறோம். அடுத்து படத்தோடு பொருந்தாதவற்றை வட்டமிடுவோம். இங்கே இருக்கிற மீன்கள் இங்கே இருக்கிற மீன்களும் சரியாக இருக்கான்னு பார்க்குறோம். இந்த மீன்களில் எந்த மீன்கள் இங்கே இல்லையோ அதை வட்டம் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு முன்னாடி பச்சை நிறமும் மஞ்சள் நிறமும் இருக்கிற மீன் வந்து இதில் இல்லை. ஏன்னா அதனுடைய அந்த துடுப்பு வந்து நீல வண்ணத்தில் இருக்குது. அந்த மாதிரி இந்த இந்த வட்டத்துக்குள்ளே அந்த மீன்களே எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி எந்தெந்த மீன்கள் இல்லையோ அதை நம்ம இங்கே கண்டுபிடிச்சி வட்டம் போட்டிருக்கோம். நன்றி.